மூணு நாலு அணு உலையை
மூணு நாலு அணு உலையை
கூடங்குளத்தில் அமைத்திடவே,
கூடங்குளத்தில் அமைத்திடவே,
மக்கள் போரை தடுக்கவே,
மக்கள் போரை தடுக்கவே,
எங்கள் மீது போடப்பட்ட
எங்கள் மீது போடப்பட்ட
நூத்தி ஆறு வழக்குகளை
நூத்தி ஓரு வழக்குகளை
திரும்ப பெற மறுக்குது,
திரும்ப பெற மறுக்குது,
தமிழக அரசு மறுக்குது,
தமிழக அரசு மறுக்குது,
ஜெயலலிதா அரசு மறுக்குது,
ஜெயலலிதா அரசு மறுக்குது.
மூணு நாலு அணு உலையை
மூணு நாலு அணு உலையை
கூடங்குளத்தில் அமைத்திடவே,
கூடங்குளத்தில் அமைத்திடவே,
எங்கள் மக்களை மிரட்டிடவே,
எங்கள் மக்களை மிரட்டிடவே,
மக்களை காக்க அரசுகளா,
மக்களை காக்க அரசுகளா,
மக்களை கொல்ல அரசுகளா,
மக்களை கொல்ல அரசுகளா,
மக்களை கொல்ல அரசுகளா,
மக்களை கொல்ல அரசுகளா,
அணுமின்சாரம் வேண்டும் என்போர்
மின்சாரம் வேண்டும் என்போர்
எங்களுடைய பகுதியில்
எங்களுடைய பகுதியில்
அணு உலையை அமைக்க வேண்டும்
அணு உலையை அமைக்க வேண்டும்
என்று எங்கும் கேட்பதில்லை,
என்று எங்கும் கேட்பதில்லை.
கேட்கின்றோம், கேட்கின்றோம்,
கேட்கின்றோம், கேட்கின்றோம்,
தெருவில் நின்று கேட்கின்றோம்,
தெருவில் நின்று கேட்கின்றோம்.
தமிழரின் வாழ்க்கைக்காக
தமிழரின் வாழ்க்கைக்காக
கடலிலே தூக்கி போட்டால்
கடலிலே தூக்கி போட்டால்
கட்டுமரமாக மிதத்திடுவேன்,
கட்டுமரமாக மிதந்திடுவேன்,
கட்டுமரமாக மிதந்திடுவேன்
கட்டுமரமாக மிதந்திடுவேன்
என்று சொல்லி திரிகின்ற
என்று சொல்லி திரிகின்ற
கருணாநிதியே, கருணாநிதியே,
கருணாநிதியே, கருணாநிதியே,
தமிழர் துரோகி கருணாநிதியே,
தமிழர் துரோகி கருணாநிதி,
எங்கள் மண்ணை பாதுகாக்க
எங்கள் மண்ணை பாதுகாக்க
தெருவில் நின்று போராடுவது
தெருவில் நின்று போராடுவது
குற்றமா, குற்றமா,
குற்றமா, குற்றமா?
மனசாட்சி உள்ள மனிதர்களே
மனசாட்சியுள்ள மனிதர்களே,
சொல்லுங்கள், சொல்லுங்கள்,
சொல்லுங்கள், சொல்லுங்கள்.
இந்திய ரஷ்ய அரசுகள் கூடங்குளத்திலே மூன்று நாலு அணு உலை அமைப்பதற்கான ஒப்பந்தத்தை போட்டிருக்கிறார்கள். இந்த ஒப்பந்தம் முழுக்க முழுக்க மக்களுடைய மக்களுக்கு விரோதமான, தமிழருக்கு விரோதமான ஒப்பந்தம். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த ஒப்பந்தம் ஏற்கனவே கருத்து கேட்பு கூட்டத்தில் இரண்டாயிரத்தி ஏழில் திருநெல்வேலியிலே கருத்து கேட்பு கூட்டம் நடந்த பொழுது இந்த பகுதியிலிருந்து அத்தனை மக்களும் இந்த கூடங்குளம் அனும அமைப்பதை பற்றி எதிர்ப்பு தெரிவித்திருந்தோம். அந்த நேரத்திலே எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் அந்த கருத்து கேட்பு கூட்டம் முடிந்தது. மூன்று நாலு அணு உலையை எங்களுடைய உயிரை கொடுத்தாவது தடுப்போம். ஒன்று ரெண்டு அணு உலை மூடும் வரை எங்கள் மக்களுடைய போராட்டம் ஓயாது தொடரும்.